அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு உங்களுக்காக மீண்டும் நான் வந்திருக்கிறேன். மிக முக்கியமாக 19 வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது 2 நாட்களுக்கு மேலாகிவிட்டன. முதலாவது போட்டியிலே கடந்த 15ஆம் தேதி இந்திய அணி அபார வெற்றி ஒன்றை பெற்றிருந்தது. நேற்றைய நாளிலும் ஒரு அபார வெற்றி. இந்திய அணி இப்பொழுது அடுத்த சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்திவிட்டது போல் தெரிகிறது. காரணம், 2 வெற்றிகள் புள்ளிகளின் அடிப்படையிலும் புள்ளிகள் பட்டியலும் முதலாவது இடத்தில் இருக்கிறது. இந்த போட்டியானது புலவாயா ஜிம்பாப்வேயில் உள்ள நாட்டில் தான் நடைபெற்றன. நேற்றைய நாளில் நாணய சுழற்சியில் இந்திய அணி தோல்வி பெற்றிருந்தாலும் நேற்றைய நாளில் நாணய சுழற்சியின் போது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயமாக மாறி போயிருந்தது. இந்த ஆயுஷ் மாத்ரே மற்றும் பங்களாதேஷினுடைய துணை கேப்டன் ஜாவத் அப்ரார் ஆகிய இருவருமே வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கொள்ள அது ஒரு பிரச்சனை வந்து இப்பொழுது சமூக வலைத்தளங்களையும் பேசும் பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த பங்களாதேஷ் மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான இந்த இந்திய நாடுகளுக்கு இடையிலான அரசியல் முறுகல் வந்துகிட்டு இருக்குது. காரணம், அங்கே இந்துக்களை மிக மோசமாக வழிநடத்துவதன் காரணமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அமைப்புகள் வந்து பங்களாதேஷினுடைய கிரிக்கெட் வீரர்களை யாரும் IPL விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குனதன் காரணமாக பங்களாதேஷினுடைய மிக முக்கியமான ஒரு வீரராக இருக்கக்கூடிய பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மான கொல்கத்தா அணியிலிருந்து ஏற்கனவே விடுவிச்சதன் காரணமாகவும் இதனை பழிவாங்கும் செயலாக பங்களாதேஷும் இப்பொழுது இந்தியாவில் நாங்கள் வந்து விளையாட மாட்டோம், 2020 போட்டிகள் உலகக்கிண்ண போட்டிகளுக்கு நாங்கள் வந்து இந்தியாவில் எங்களுடைய லீக் போட்டிகளை விளையாட மாட்டோம், அதுக்கு மாற்றீடாக பங்களாதேஷில் சரி அல்லது துபாயில் சரி இந்த போட்டிகளை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை வந்து பங்களாதேஷ் வந்து கூறிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தாங்க. நேற்றைய நாளில் நாணய சுழற்சி என்னமோ பங்களாதேஷாக இருந்தாலும் முதலில் 12 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி கொண்டிருந்த இந்திய இளையோர் அணி அப்போதுதான் கை கொடுக்க வந்தார் சூரியவம்சி. மிக முக்கியமான தருணத்தில் வழமை போல அதிரடி ஆடாமல் மிக பொறுப்பாக அவர் செயல்பட்டிருந்தார். 67 பந்துகளில் 6 பவுண்டரிகள் 3 சிக்ஸர்கள் அடங்க 72 ஓட்டங்களை பெற்றிருந்தார். மிக தேவையான ஒரு கட்டத்துக்கு அணிக்கு தேவையான ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அணியுடைய ஓட்ட எண்ணிக்கையும் வலுப்படுத்தி கொண்டது. அதுலேயும் மிக முக்கியமான ஒரு விஷயம், நேற்றைய நாள் அவர் ஒரு சாதனை ஒன்றை புரிஞ்சிருந்தார். 14 வயது 296 நாட்களில் உலகக்கிண்ண போட்டியில் அரை சதம் கடந்த மிக இளைய வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையும் படைச்சிருந்தார். இதுவரைக்கும் யூத் போட்டிகளில் விராட் கோலி தான் இந்தியாவுக்கு எதிராக அதிக ஓட்டங்களை பெற்றிருந்தார். 1000 ஓட்டங்களை அதிவேகமாக கடந்திருந்தார். அந்த சாதனையும் நேற்றைய நாளில் முறையெடுக்கப்பட்டிருந்தது. இவருக்கு உறுதுணையாக நின்றவர் வந்து பார்ட்னர்ஷிப் ஒன்று கொடுத்திருந்தார். இந்தியனுடைய 19க்கு உட்பட்ட அணியினுடைய விக்கெட் கீப்பராக இருக்கக்கூடிய குட்டு அபிஜன் குட்டு தான் நேற்றைய நாளில் 80 ரன்கள் அடிச்சிருந்தார். 112 பந்துகளுக்கு இந்திய அணி 48.4 ஓவர்களில் 238 ஓட்டங்களை எடுத்து அனைத்து விக்கெட்டுகளும் இழந்தது. பங்களாதேஷினுடைய பந்து வீச்சாளராக அல்பத் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதன் காரணமாக இந்திய அணிக்கு ஒரு சவாலான ஒரு ஓட்ட எண்ணிக்கை கட்டுப்படுத்தி 238 ஓட்டங்களை இந்திய அணிக்கு ஆல் அவுட் செய்வதற்கு மிக முக்கியமான பந்துவீச்சாளராக நேற்றைய நாளில் அவர் செயல்பட்டார். மழையில வந்து நேற்றைய நாள் குறுக்கியதன் காரணமாக பங்களாதேஷ் அணி ஒரு கட்டத்தில் வந்து 17 ஓவர்களுக்கு 106 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் வந்து வலுவான நிலையில தான் இருந்தாங்க. அப்போ மழையில ஒரு சின்ன குறுக்கீடின் காரணமாக போட்டியை வந்து அப்படியே டிஎல்எஸ் முறையில் மறுபடியும் மாறப்பட்டது. 29 ஓவரில் 160 ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது பங்களாதேஷ்க்கு. 70 பந்துகளில் 75 ரன் தேவைப்பட்டுச்சு. ஆனால் நேற்றைய மழையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டார் இந்திய அணியுடைய அணித்தலைவர் ஆயுஷ் மாத்ரே. பகுதி நேர பந்து வீச்சலாக இருக்கக்கூடிய விரான் மல்ஹோத்ராவை நேற்றைய தினம் நம்பி பந்து அவர் அழைச்சி அந்த முடிவுகளை சிறப்பாக செஞ்சிருந்தார். விரான் மல்ஹோத்ரா நேற்றைய நாளில் தனது சுழல் பந்து வீச்சால பங்களாதேஷ் அணியை மிடில் ஓவர்களை மிக சிறப்பாக செஞ்சு 4 ஓவர்களை வீசி 14 ரன்களை கொடுத்து 4 விக்கெட்டுகளை எடுத்திருப்பார். இதன் காரணமாக நேற்றைய நாளில் பங்களாதேஷினுடைய மிக முக்கியமாக 146 ரன்களுக்குள் சூழ்வதற்கு மிக முக்கியமான காரணியாக அமைஞ்சிருந்தது. பங்களாதேஷினுடைய அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தவர் ஹக்கீம் மாத்திரம் 51 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட போட்டியில 18 ரன்கள் வித்தியாசத்தில் டிஎல்எஸ் முறையில் நேற்றைய நாளில் இந்திய அணி வெற்றி பெற்றுக் கொண்டது. இதன் மூலமாக குரூப் ஸ்டேஜில் வந்து இரண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சு சூப்பர் 6 சுற்றுக்கும் இந்தியா தெரிவு செய்வதற்கான வாய்ப்பும் இப்போது உருவாகி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்திய அணி அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட ஆயுஷ் மாத்திரையை வந்து சரியான முறையில் இந்தியா இப்போ வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. எதிர்வரும் காலங்களில் இந்திய அணி இந்த தொடரை கைப்பற்றுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இந்தியாவுடைய முன்னாள் வீரர்களும் உலகளவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய ரசிகர்களும் எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி இந்திய அணியுடைய 19 வயதிற்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.